அன்பார்ந்த ஆசிரியர்களுக்கு வணக்கம். இன்று கணிதம் ஆசிரியர் கை கையேடு நான்கு மற்றும் ஐந்தாம் வகுப்பு ஓர் அறிமுகம் காண்போம். முகவுரை. எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு என்ற வள்ளுவரின் வாக்கின்படி கல்வி செல்வத்தை எதிர்கால தலைமுறைக்கு சிறப்பாய் சேர்க்க வழிவகுக்கும் சிறப்பான திட்டமாக எண்ணும் எழுத்தும் திட்டம் அமைந்துள்ளது. கொரோனா கால இருளில் இருந்து வெளிச்சத்துக்கு குழந்தைகளை அழைத்து வந்த திட்டம் எண்ணும் எழுத்தும் திட்டம். கற்றல் இடைவெளியை குறைத்து இலக்கை நோக்கிய வெற்றி பாதையில் சென்று கொண்டிருக்கிறது. முதல் பருவத்தை மிகவும் சிறப்பாக கொண்டு சென்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நீங்கள் குழுவில் பதிவிடும் காணொளிகள், புகைப்படங்கள் மற்றும் அனுபவ பகிர்வுகள் மூலம் இத்திட்டத்தினை செயல்படுத்தும் தங்களின் ஆர்வத்தையும் முயற்சியையும் தெரிந்து கொள்ள முடிகிறது. பாடப்பகுதிகள்: எண்கள், அமைப்புகள், அளவைகள், பின்னங்கள், தகவல் செயலாக்கம் ஆகிய பாடப்பகுதிகள் இரண்டாம் பருவத்தில் அமைந்துள்ளது. இரண்டாம் பருவத்தை இன்னும் சிறப்பாக செயல்படுத்திட இதுவரை கற்றவை. ஒவ்வொரு கட்டகத்தின் தொடக்கத்திலும் அந்த கட்டகத்தினை கற்பதற்கு முன்பாக மாணவர்கள் முன் வகுப்பில் அடைந்திருக்க வேண்டிய திறன்கள் பட்டியலிடப்பட்டுள்ளன. ஒவ்வொரு ஆசிரியரும் தமது மாணவர்கள் குறிப்பிட்ட பாடப்பகுதியை கற்க தேவையான முன்னறிவினை பெற்றுள்ளனரா என்பதை உறுதி செய்து கொள்ள இப்பகுதி உதவுகிறது. இங்கே கொடுக்கப்பட்டுள்ள விரைவு துலங்கல் குறியீட்டில் இந்த பகுதிக்குரிய செயல்பாடுகளின் காணொலிகள் கொடுக்கப்பட்டிருக்கும். செயல்பாட்டு களஞ்சியம் சிந்தனையை தூண்டிடும் செயல்பாடுகளை செய்யும் இடம். கணித படைப்புகளை காட்சிப்படுத்தும் இடமும் இதுவாகும்.
எந்த வகுப்பிற்கான செயல்பாடு? செயல்பாடுகளின் தொடக்கத்தில் கொடுக்கப்பட்டுள்ள வகுப்பிற்கு ஏற்ற வண்ணப் புள்ளிகளை ஆஷ் வண்ணம் நான்காம் வகுப்பு, பிங்க் வண்ணம் ஐந்தாம் வகுப்பு கவனித்து எந்த வகுப்பிற்கான செயல்பாடு என்பதை உறுதிப்படுத்தி கொண்டு செயல்பாட்டை மேற்கொள்ள வேண்டும். தனி வகுப்பு எனில் அந்த வகுப்பிற்கு உரிய செயல்பாடுகளை மட்டும் மேற்கொள்ள வேண்டும். நான்காம் வகுப்பு நான்காம் வகுப்பு எனில் ஆஷ் வண்ணத்தில் உள்ள செயல்பாடுகளையும், ஐந்தாம் வகுப்பு எனில் பிங்க் வண்ணத்தில் உள்ள செயல்பாடுகளையும் மட்டும் மேற்கொள்ள வேண்டும். இரு வண்ணங்களிலும் உள்ள செயல்பாடுகள் இரண்டு வகுப்புகளுக்கும் பொதுவானவை. எனவே அத்தகைய செயல்பாடுகளையும் மேற்கொள்ள வேண்டும். பல்வகுப்பு எனில், அதாவது நான்கு மற்றும் ஐந்தாம் வகுப்புகள் இணைந்து செயல்பட்டால் முதலில் நான்காம் வகுப்பு மாணவர்களுக்கான செயல்பாட்டை மேற்கொள்ள வேண்டும். பின்னர் அவர்களை பாடநூல் அல்லது பயிற்சி நூல் செயல்பாடுகளை செய்ய சொல்லி சொல்ல வேண்டும். இதன் பின்னர் ஐந்தாம் வகுப்பு மாணவர்களுக்கான செயல்பாட்டை மேற்கொள்ள வேண்டும். செயல் திட்டம் அன்றாட வாழ்க்கைச் சூழலை தொடர்புபடுத்தி எளிமையாக செய்யக்கூடிய செயல்பாடுகள் செயல் திட்டமாக கொடுக்கப்பட்டுள்ளன. பாடக்குறிப்பு படிவம். பாடக்குறிப்பு படிவம் எழுதுவதற்கு முன்பு அந்த வாரத்திற்கான கட்டக விளக்க காணொலியை பார்த்து திட்டமிட்டால் வகுப்பறை மேலாண்மை இன்னும் சிறப்பாக அமையும். மதிப்பீடு. வளரறி மதிப்பீடு ஆ, வளரறி மதிப்பீடு ஆ, மாதத் தேர்வு மற்றும் பருவ தொகுத்தறி மதிப்பீடு ஆகியவை இதில் இடம்பெற்றுள்ளன. பயிற்சி நூல். மாணவர்களை குழுவாகவும் இணையாகவும் தனியாகவும் பயிற்சி நூல் செயல்பாடுகளை செய்ய வைக்கலாம். ஆனால் வளரறி மதிப்பீடு ஆ, மாதத் தேர்வு, தொகுத்தறி மதிப்பீடு ஆகியவற்றை மட்டும் மாணவர்கள் தாங்களாகவே செய்வதற்கு ஊக்கப்படுத்த வேண்டும். ஏனெனில் பயிற்சி நூல் செயல்பாடுகள் மாணவர்களின் கற்றல் பகுதியாகும். வளரறி மதிப்பீடு, மாதத் தேர்வு, தொகுத்தறி மதிப்பீடு ஆகியவை மதிப்பீடு பகுதிகளாக அமைவதால் அவர்கள் தாங்களாகவே செய்ய வேண்டும்.
கற்றல் பகுதிகள். நுழையும் முன் மாணவர்கள் ஒரு குறிப்பிட்ட கற்றல் விளைவிற்கான கற்றலை தொடங்குவதற்கு முன் அந்த கருத்து சார்ந்த கதை, கலந்துரையாடல், விளையாட்டு போன்றவற்றின் மூலம் ஆர்வமூட்டுவதே நுழையும் முன் ஆகும். கருத்துருவாக்க தருணம். இது மாணவர்கள் தாங்கள் கற்க உள்ள பாடப்பகுதி சார்ந்த கருத்துக்களை கலந்துரையாடல், செய்து பார்த்தல், விளையாட்டு போன்றவற்றின் மூலம் தாங்களே உருவாக்கி தெரிந்து கொள்ளும் பகுதியே கருத்துருவாக்க தருணம் ஆகும். கற்றலின் தருணம். நுழையும் முன் பகுதியிலும் கருத்துருவாக்க தருணம் பகுதியிலும் அறிந்து கொண்ட ஒரு கணித கருத்தை மாணவர்கள் செய்து பார்த்து உறுதிப்படுத்தும் பகுதியாக இப்பகுதியானது அமைக்கப்பட்டுள்ளது. குறிப்பு: நுழையும் முன், கருத்துருவாக்க தருணம் மற்றும் கற்றலின் தருணம் ஆகிய பகுதிகள் தேவைக்கு ஏற்ப செயல்பாடுகளில் பயன்படுத்தப்பட்டுள்ளன. எடுத்துக்காட்டாக, முன்னரே மாணவர்கள் அறிந்த ஒரு கருத்திற்கு நுழையும் முன் பகுதியும் கருத்துருவாக்க தருணம் பகுதியும் தவிர்க்கப்பட்டு நேரடியாக கற்றலின் தருணம் பகுதி மட்டும் சேர்க்கப்பட்டிருக்கும். நமது சிந்தனைக்கு ஆசிரியரின் சிந்தனையை தூண்டுவதற்கான பகுதி இதுவாகும். நமது சிந்தனைக்கான விடை புதிர்களை எளிமையாகவும் விரைவாகவும் எவ்வாறு கண்டறியலாம் என்பதற்கான வழிகாட்டுதல்கள் இப்பகுதியில் அமைந்துள்ளன. வகுப்பறை அனுபவம். இங்கு ப. பூரணவள்ளி, இடைநிலை ஆசிரியர், ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, விராகனூர், திருப்பரங்குன்றம் ஒன்றியம், மதுரை. இப்பள்ளியிலிருந்து இவ்வாசிரியை தன்னுடைய வகுப்பறை அனுபவத்தை இங்கு பகிர்ந்துள்ளார். ஐந்தாம் வகுப்பு கணித பாடத்தில் சதுரம் மற்றும் செவ்வகத்தின் பரப்பளவு பற்றிய செயல்பாடுகள் செய்தோம். கட்டத்தாளில் செய்த செயல்பாட்டை கரும்பலகையில் எழுதி சதுரத்தின் பரப்பளவு விளக்கினேன். முடிவில் விடையின் அருகில் சதுர அலகுகள் அல்லது சென்டிமீட்டர் ஸ்கொயர் எனவும் எழுத வேண்டும் என விளக்கினேன். அடுத்து அதுபோல செவ்வகத்தின் பரப்பளவு கண்டுபிடித்து எழுதும்போது விடை எழுதிய பின் ஒரு மாணவி செவ்வக அலகுகள் என எழுத வேண்டும் என்றவுடன் மிகவும் அதிர்ச்சி அடைந்தேன். கட்டத்தாளில் சதுரங்களாகவே உள்ளன. இருமுறை பெருக்குவதால் ஸ்கொயர் எனவும் எழுத வேண்டும்.
என மறுபடியும் விளக்கினேன். செவ்வக அலகுகள் என இதற்கு முன் நான் யோசித்தது கூட இல்லை. மாணவர்களின் சிந்தனை திறன் வியக்க வைத்தது. தவறுகள் செய்வதன் மூலமே சரியானவற்றை நிலையாக பெற முடியும் இல்லையா ஆசிரியர் நண்பர்களே? இவ்வாறு இவ்வாசிரியை தனது வகுப்பறை அனுபவத்தை இங்கு பகிர்ந்துள்ளார். வாழ்த்துரை. ஒவ்வொரு பாடவேளையிலும் குழந்தைகள் பேரார்வத்துடனும் மகிழ்வுடனும் பங்கேற்று கற்கும் குதூகலமான சூழலை உருவாக்கி குழந்தைகளின் குரல்கள் ஓங்கி ஒலிக்கவும், உள்ளிருக்கும் திறன்களை வெளிக்கொணரவும், கற்றல் அடைவுகளை முழுமையாக பெறவும் உரிய வாய்ப்புகளை வழங்கி தொடர்ந்து செயலாற்றிக் கொண்டிருக்கும் அன்பு ஆசிரியர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். சென்ற பருவத்தில் பெற்ற அனுபவங்களை படுக்கட்டுகளாகி உயரப் பயணிப்போம். அன்பார்ந்த ஆசிரியர்களுக்கு நன்றி. மீண்டும் அடுத்த பதிப்பில் சந்திப்போம்.